Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் எடையை நான் சுமக்கிறேன், கேலி செய்யறவங்க பத்தி I don't care. ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி பத்தி பார்க்கலாங்க. தன் ராஜகுமாரனுக்காக காத்திருக்கிறாள் இந்த ராஜகுமாரி. Zee Tamil ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி சீரியல் ப்ரோமோவில் குண்டு பெண் ஹீரோயினை பார்த்த பலரும் புருவம் உயர்த்தினார்கள். இவங்க தான் ஹீரோயினா என்று கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டார்கள். சிவப்பான தோற்றம், செய்து வைத்தது போன்ற உடல்வாகு என்றே கதாநாயகிகளை பார்த்து பழகிய கண்களுக்கு அந்த கட்டமைப்பை உடைத்து தள்ளி தமிழ் சீரியல் வரலாற்றில் போல்டு ஸ்டெப் வைத்திருக்கிறார் அஸ்வினி. தன்னுடைய உடல் குறித்து வருகிற விமர்சனங்களை தன்னம்பிக்கையுடன் கடப்பவருடன் ஒரு உரையாடல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜிம் டயட்னு எந்த பழக்கமும் இல்லையான்னு கேட்டதுக்கு, உடல் ஆரோக்கியத்துக்காக தினமும் 1 மணி நேரம் யோகா பண்றேன். சமயங்களில் நேரம் கிடைக்கிறப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட செய்யறதுண்டு. ஆனா ஜிம் போனதில்ல. சாப்பிடாம இருக்கிற டயட்டை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. சரிவிகித உணவு சாப்பிட்ற டயட் தான் எனக்கு தெரியும். ஒரு சாப்பாட்டு காதலியா ருசியான ஆரோக்கியமான உணவுகளை நல்லா சாப்பிடுவேன். நான் பருமனா இருந்தாலும் என் உடம்பில் கெட்ட கொழுப்பு எதுவும் இல்லை. ஆரோக்கியமா இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு முறை நான் எடுக்கிற மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எல்லாம் நார்மல். நீ ஹெல்த்தியா இருக்கிற அஸ்வினின்னு என்னை தட்டி கொடுக்குது. அஸ்வினி பர்சனல் பத்தி சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு, திருமணத்துக்கு முன்னாடியும் நான் இப்படித்தான் இருந்தேன். என் கணவர் I love you அழகின்னு சொல்லி என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. இதுவரை அவர் கொஞ்சம் வெயிட்டை குறைக்க ட்ரை பண்ணுன்னு எல்லாம் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. இந்த சீரியல் வாய்ப்பு வந்தப்போ கேமரா என்றால் எனக்கு என்னன்னே தெரியாது. சொல்ல போனா இது ஒரு ரிஸ்கி முயற்சி தான். என் கணவரும் குடும்பமும் தான் உன்னால முடியும்னு என்னையே என்னை நம்ப வச்சாங்க. உங்க எடையாலேயே இன்னைக்கு நீங்க ஹீரோயின் ஆகியிருக்கிறீங்க, இந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு, பருமனா இருக்கிற பெண்கள் தங்கள் உடல் பற்றி தங்களிடம் இருக்கிற தயக்கத்தை உடைச்சு போடணும். புறம் மட்டும்தான் அழகு என்ற எண்ணத்தை தூக்கி வீசணும். மனசு, திறமை, தைரியம், விடாமுயற்சின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அழகம்சம் இருக்கும். அதை நினைச்சு நம்ம முதல்ல அங்கீகரிக்கணும். அந்த ஆட்டிடியூட இன்னும் சிறப்பா வெளிப்படுத்தும் போது இந்த சமூகமும் நம்மை அங்கீகரிக்க ஆரம்பிக்கும். என் சீரியலை பார்த்துட்டு குண்டா இருக்கிறதால என் மேல எனக்கு பரிதாபமும் கோபமும் மாறி மாறி வரும். ஒரு சீரியல்ல ஹீரோயினா என்ன மாதிரியே ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்போ நாமளும் ராஜகுமாரி தான் முதன்முறையா என்னன்னா நேசிச்சேன். கிண்டல் பண்றவங்களை எல்லாம் இனி கண்டுக்காம போயிட்டே இருக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன்னு பல பெண்களும் புத்தம் புதுசா அவங்க கிட்ட சேர்ந்து இருக்கிற தன்னம்பிக்கையோட மெசேஜ் அனுப்புறாங்க. அவங்கள பார்த்து எனக்கு இன்னும் எனர்ஜி கூடுதுன்னு சொல்றாங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கலையான்னு கேட்டதுக்கு, அழகுக்காக இல்ல ஆரோக்கியத்துக்காக அதை நான் செய்ய முயல்வேன். ஆனா பாடி ஷேமிங் பண்றவங்களுக்கு என்னோட பதில் இதுதான். இது என் உடம்பு, என்னோட எடையை நான் சுமந்துட்டு இருக்கேன். உங்க கேலிக்கு I don't கேர்னு சொல்லிடுவாராம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.